ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். பாஜகவை சேர்ந்த கலைத்தேவி அப்படிங்கிற ஒரு பெண் நிர்வாகி ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது துரைமுருகன் அவர்களுடைய மகன் கதிர்ஆனந்த் அவர்கள் சமீபத்தில் ஒரு பிரச்சாரத்தில் ஒரு தேவையில்லாத வார்த்தையை விட்டிருப்பாரு. அதாவது பெண்கள் எல்லாம் பளபளன்னு மின்னிட்டு இருக்கீங்களே, நாங்கள் கொடுக்குற 1000 ரூபா தானே அதற்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. அதற்கு இந்த பாஜக பெண் நிர்வாகி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் அந்த 1000 ரூபாயில fair and lovely, Pond's powder, எப்படி பெண்கள் எல்லாம் பளபளக்கிறாங்களோ எல்லா அழகு சாதன ஐட்டங்களையும் பார்சல் அனுப்பியிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். திமுகவுடைய இந்த திமிர்த்தனமான பேச்சுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க.
கிட்ட வாண்ணா. திமுகல இருக்க ஒரு எம்பி சொன்னாரு, ஏன் பெண்கள் அழகா பளபளன்னு இருக்காங்கன்னா அவங்க தர்ற 1000 ரூபாயில ஃபேர் அண்ட் லவ்லி, குங்குமம், பான்ஸ் பவுட்ரு இதெல்லாம் வாங்கி நாங்கள் போடுறதுனால தான் அழகா இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால தான் இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபேர் அண்ட் லவ்லி, பான்ஸு, குங்குமம் இதெல்லாமே தென் சென்னையில் போட்டி போடுறாங்களா அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்களுக்காக இதை வந்து கொரியரில் அனுப்பலாம்னு தான் நான் உள்ள போடணும். அந்த பக்கம் இது ஏன் அவங்களுக்கு நாங்கள் கொரியரில் அனுப்புகிறோன்னா, சொன்னவர் வந்து ஒரு ஆண் எம்பி, அதனால அவருக்கு அனுப்ப முடியாது. சரி, அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி தான் இங்கே வந்து தென் சென்னையில் போட்டி போடுறாங்க. அவன் அக்காவுக்கும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் மேக்கப்பு சம்மந்தமே கிடையாது. நாங்கள் அழகாக இருக்கும்போது அந்த அக்காவும் அழகாக இருக்கணும்ல, அதனால தான் அந்த அக்காவுக்கும் அந்த பக்கம் கனிமொழி அக்காவுக்கும் இன்னொரு பேக்கு ரெண்டு பேருக்கும் அனுப்பிச்சி வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு நாளைக்கு வந்து கொரியர் அனுப்ப போகிறோம். பான்ஸ் பவுட்ரு, குங்குமம், ஃபேர் அண்ட் லவ்லியை. நாங்கள் அழகாக இருக்க மாதிரி அவங்களும் அழகாக இருக்கணும்ல, ஏன்னா அவங்க கொடுத்த 1000 ரூபாயில தான் நாங்கள் அழகாக இருக்கிறோம் வேற. அதனால இந்த பான்ஸ் பவுடரத்தை குங்குமத்தையும் ஃபேர் லவ்லியும் தமிழச்சி அக்கா தங்கப்பாண்டியனும் கனிமொழி அக்காவும் போட்டால் எவ்வளோ அழகாக இருக்கணும் நாங்களும் பார்க்கணும்ல, அதுக்காக தான் இதை அனுப்புகிறோம் உங்களுக்கு. வாங்கிக்கோங்க அக்கா. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அக்கா, மக்கள் சேவையை செய்யறதை விட உங்களுக்கு வந்து மேக்கப் போடுறதுல அதிக நேரம் செலவழிக்கிறீங்க, அதனால தயவு செஞ்சு நீங்கள் வாங்கிக்கோங்க.